அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. பேரறிஞர் அரிஸ்டாட்டில் சொல்கின்றார், தோல்வி அடையாத மனிதன் முழு மனிதன் இல்லை என்கின்றார். தோல்வி, துன்பம், கஷ்டம் இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு வருகின்ற பொழுதுதான் அவன் முழு மனிதனாக மாறுகின்றான். தோல்வி அடையவில்லை, கஷ்டமே இல்லைன்னா அவன் எந்த புது முயற்சியும் செய்யலேன்னு அர்த்தம். முயற்சி செய்கின்ற பொழுதுதான் வாழ்க்கையில் தோல்வியும் கஷ்டமும் வரும். நமக்கு துன்பம் வரும்போது தான் நமக்கு யார் யார் உதவி செய்யக்கூடிய நல்லவர்கள், உறவினர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர முடியும். அதனால் துன்பம் கூட ஒரு விதத்தில் நன்மைதான். தோல்வி கூட மிகப்பெரிய வெற்றிக்கு நம்மளை அழைத்து செல்கின்றது. நாம் எப்பொழுதும் என்ன பண்ணணும், துவண்டு விழாமல் இருக்கணும். இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து கடந்து போய்க்கொண்டே இருக்கணும். அப்பொழுதுதான் வாழ்க்கை வெற்றிகரமாக ஆனந்தமாக இருக்கும்.